எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிங் டெய்லர்ஸ். இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஃபுல் ஷர்ட் எப்படி தைக்கிறதுன்னு வீடியோ பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து இன்றைக்கி ஒரு ஸ்கூல் யூனிஃபார்மோட ஷர்ட் எடுத்திருக்கேன். ஸோ அது உங்களுக்கு நல்லா கலராக இருக்கிறதுனால நல்லா வைப்ரண்ட்டாக தெரியும். அதே மாதிரி கொஞ்சம் நல்லா கவர் ஆகும். ஃபுல் வீடியோவும் நல்லா பக்காவாக கவர் ஆகணும் தான் எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசு அப்படின்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து பயனடையலாம். ஸோ இப்போ நம்ம ரெண்டு கையோட ஸ்லீவ்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம கரெக்டாக பக்காவாக மடித்து அடிக்கலாம். இது கரெக்டாக ரைட்டு லெஃப்ட்டு கரெக்டாக பார்த்து வைக்கணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, முன்னாடியே நம்ம கட் பண்ணும்போதே நம்ம மார்க்கரில் ஒரு இன்ட்டு குறி போட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ரைட் எது லெஃப்ட் எதுன்னு சொல்லிட்டு ஈஸியாக நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கலாம். இப்போ அடுத்ததாக பட்டன் பட்டி, அதை நம்ம இப்போது இது பண்ணலாம். அதுக்கும் ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க. இதில் நம்மளுக்கு உல்டா சீதா தெரியாது, அதாவது முன்பக்கம் எது பின்பக்கம் எதுன்னு தெரியாதுன்றதுனால அப்படி பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ பட்டன் பட்டி ஏற்கனவே நம்ம பட்டன் பட்டி வீடியோவும் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த வேணுன்னா கூட நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். இப்போது பட்டன் பட்டி முடித்த உடனே அடுத்ததை நம்ம காஜா பட்டி இது பண்ணோம். ஸோ அது நம்ம அயன் கேனஸெல்லாம் ஓட்டிட்டு பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஷோல்டரெல்லாம் அட்டாச் பண்ணிடலாம். ஷோல்டர் அட்டாச் பண்ணும்போது பேக் பீஸு கீழே வந்து ஒரு பெரிய பீஸை வச்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 இன்ச் அளவுக்கு இருக்கட்டும். அப்போ தான் நம்ம ஷோல்டரோட அந்த பீஸ் வந்து கரெக்டாக கவர் ஆகும். இப்போ ஷர்ட்டோட அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த ஷோல்டர் பீஸை வச்சு மேலே அட்டாச் பண்ணுவோம். இந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் நான் இன்னும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். ஷோல்டர் பீஸை வச்சு நம்ம அட்டாச் பண்ணுறோம். அட்டாச் முடிச்ச உடனே மேல் தையல் சின்னதாக கீறிட்டுட்டு மேல் தையலுக்கு போட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி டெய்லரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களை மாதிரி புதுசாக கற்றுக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்கள பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போ நம்ம மேல் தையல் போட்டாச்சு. நான் ஏன் சின்ன ஷர்ட் எடுத்திருக்கேன் அப்படின்னா, என்னால் வீடியோவில் கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லி முடிக்க முடியும். அதே மாதிரி கொஞ்சம் நல்லா கவர் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் பண்ணுறேன். பாருங்கள், ஷோல்டர் பீஸாக அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா சைடும் பர்ஃபெக்டாக வெட்டிக்கோங்க. நம்ம வெட்டும்போது மேலேருந்தே கொஞ்சம் கீழே ஒரு ஷேப்பாக இருக்கணும், அந்த மாதிரி வெட்டணும். இல்லை ஷார்ப்பாக ஸ்ட்ரெயிட்டாக வெட்டிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட் சைடில் இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ இப்போ நம்ம காஜாப்பட்டியோட ஷர்ட்டு அந்த சைடை வச்சு அட்டாச் பண்ணுவோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் பண்ணுறாங்க. நான் இந்த மெத்தடில் பண்ணுறேன். இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி இல்லை மற்றவங்க பண்ணுறது ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் பார்த்து கூட நீங்கள் கற்றுக்கலாம். இது எந்த ஆட்சேபனையும் இல்லை. உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப ஈஸியாக இருக்குதுன்னு தெரியுதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க ஃபாலோ பண்ணி கற்றுக்கோங்க. நான் சொல்லிக் கொடுக்குறது ஈஸியாக இருக்குது அப்படின்னா என்னையும் ஃபாலோ பண்ணி கற்றுக்கோங்க. அதில் ஒன்றும் தப்பே இல்லை. ஸோ இப்போ நம்ம அதை எப்படி உள்பக்கமாக திருப்பி ஜாயின் பண்ணுற பாருங்க. ரெண்டு பீஸையும் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். சேம் அந்த பக்கமும் அதே மாதிரி திருப்பிட்டு இப்போ அந்த கீழே இருக்கிற பீஸோட வச்சு ஜாயின் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ இதையே சேர்த்து அட்டாச் பண்ணிடுங்க. இப்போ அப்படியே இழுத்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வெளியே வந்துடும். ஸோ இப்போது மேலே இருக்கிற பீஸு, கீழே இருக்கிற பீஸு, பின்னாடி பேக் பீஸு, ஃப்ரண்ட்டு ரெண்டு பீஸெல்லாம் வச்சு நம்ம அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ சைடில் அப்படியே ஃபுல்லாக ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த பிசுறு பிசுறாக வராமல் இருக்கிறதுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம ஃப்ரண்ட் பீஸ், பேக் பீஸ், ஒரு ஷர்ட்டோட எல்லா பாகங்களையும் எப்படி ஜாயின் பண்ணணுன்றது பார்த்தோம். திரும்ப அடுத்த வீடியோவில் நம்ம ஷர்ட்டுக்கான ஃப்ரண்ட்டு காஜா பட்டி, அதுக்கப்புறம் காலர், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்க்கலாம். பார்ட் 2 வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.